ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் நாற்பத்தி நாலு, இசைவாதில் வெற்றி பெறுதல். திருச்சிற்றம்பலம். வரகுண பாண்டியனுக்கு பின் அவனது புதல்வன் ராசராச பாண்டியன் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். தன் தந்தையை காட்டிலும் நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்த அவனுக்கு அரச வம்சத்தை சேர்ந்த பலரும் மனைவியும் காம கிழத்தியர் பலரும் இருந்தனர். அக்காம கிழத்தியருள் ஒருவரிடம் மட்டும் பாண்டியன் மிகவும் அன்பு கொண்டிருந்தான். ஒரு சமயம் நல்லிசை கீதம் பாடுவதில் வள்ளலாக விளங்கிய அக்காம கிழத்திக்கு பாணபத்திரருடைய இல்லாளுக்கும் இடையே இசைத்துறையில் பகைமை இருந்தது. இது பாண்டியனின் காம கிழத்திக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் பாணபத்திரரின் இல்லாளுக்கு போட்டியாக ஒரு பான் மகளை உருவாக்கி பாடவிட்டு அவளை அடக்க வேண்டும் என்று அக்காம கிழத்தி எண்ணினாள். தன் கருத்தினை பாண்டியனிடம் தெரிவிக்கவும் செய்தாள். தன் அன்பிற்குரிய காமக்கிழத்தி கூறியவாறு செய்திடும் இயல்பினை பாண்டியவேந்தன் கொண்டிருந்தமையால் அவளது கருத்திற்கு தன் இசைவை தெரிவித்தான். இசை பாடுவதில் பாணபத்திரனின் மனைவியை வென்றிடும் தகுதியை உடைய பாடினி ஒருவரை ஈழ நாட்டிலிருந்து வரவழைத்தான் பாண்டியன். பாண்டியனின் அரசவைக்கு தன் மாணவியர் பலர் சூழ்ந்து வர ஈழப்பாடினியும் வந்து சேர்ந்தாள். கிண்ணரக மாதர் போன்று அம்மாது நயமுடன் நல்லிசை பாடினாள். அது கேட்டு மனமகிழ்ந்தது மட்டுமல்லாமல் தன் காம கிழத்தி மீது கொண்ட மோகத்தால் தனக்கு வரவிருக்கும் பழியை சற்றும் நினையாத பாண்டியன் ஈழ தேசத்து பாடினியை நாளை பாணபத்திரனின் மனைவி என் முன்பாக நீ பாட அழைத்திட வேண்டும். நான் தடுத்தாலும் அம்மாது மறுத்தாலும் நீ அவளை போக விடாதே, அவள் வெட்குமாறு போகாதே நில் என்று வஞ்சினம் கூறி தடுத்து நிறுத்திடு என கூறியும் ஈழப்பாடினி மனம் மகிழுமாறு பல பரிசுகளை அளித்து நாளை நீ வருவாயாக என்று கூறி அனுப்பி வைத்தான் பாண்டியன். அவன் அரசை விட்டு அகன்றதும் பாண்டியன் பாணபத்திரனின் மனைவியை வரவைத்தான். தன் உள்ளமும் புறமும் மாறுபட்ட நிலையிலிருந்து நல்லிசை பாடினியை ஈழ தேசத்தில் இருந்து இசை பாடுவதில் வல்லவளான ஒருத்தி நம் அரசவைக்கு வந்துள்ளாள். தன்னால் எவராலும் பாட முடியாது என்ற கர்வம் கொண்டிருக்கும் அவளுக்கு இணையாக உன்னால் பாட முடியுமா சொல் என்று கேட்டான். அதற்கு பாணபத்திரனின் மனைவி, வேந்தே பெருமானே, சொக்கநாத பெருமானின் திருவருளாலும் என் கற்பு திறனாலும் அந்த ஈழத்து பாடலுடன் பாடி வெல்வேன் என்னும் நம்பிக்கை உள்ளது. ஒருவேளை நான் தோற்று போனாலும் அந்த தோல்விக்கு ஒருபோதும் நான் மனம் கலங்கிட மாட்டேன் என்று தெளிவோடு கூறினான். பாணபத்திரனின் மனைவியையும் மறுநாள் அரசவைக்கு வருமாறு கூறி அவளை பாண்டியன் அனுப்பி வைத்தான்.
மறுநாள் அரசவை கூடியது. ராஜராஜ பாண்டியன் ஈழ தேசத்து பாடினியும் பாணபத்திரன் மனைவியும் அரசவைக்கு வர வைத்து எதிரெதிராக இருவரையும் இருக்கையில் அமர வைத்தான். பாண்டியன் அவர்களை நோக்கி யாழிசைக்குமாறு கூறும் முன்பாகவே ஈழப்பாடினி பாணபத்திரனின் மனைவியை மிகவும் இழிவாக பேசி தூற்றினாள். மேலும் அவள் இசை குற்றங்கள் எவ்வளவு, குணங்கள் எத்தனை, யாமுக்குரிய தெய்வம் எது என்று பலவாறாக பாணபத்திரன் மனைவியை நோக்கி வினவினாள். தான் வினவிய வினாக்களுக்கு விடை பகன்ற பின்னரே தன்னோடு இசைவாதத்துக்கு வர வேண்டும் என்று வற்புறுத்தினாள். கற்பில் சிறந்த பாணபத்திரனின் மனைவி மனம் கோணாமல், பெண்ணே, உன் கல்வி பெருமையும் வாதம் செய்திடும் ஊக்கத்தையும் பலர் காமுறும் பெண்ணால் செருக்கினையும் அரசவை அறிந்து கொள்ளுமாறு நீ வாய்த்திருந்தாய் போலும். உன்னோடு நான் இசைவாதத்துக்குத்தான் வந்திருக்கிறேன். அதுவன்றி வாய் திறந்து பேசிடும் போருக்காக அல்ல. உன் மானம் விற்கும் பெண்தான் உனக்கு நிகராவாள் என்று உரைத்தாள். பாண்டியன் இடைமறுத்து அப்பெண்டீர் இருவரையும் விலக்குவது போன்று பாவித்து, பெண்களே, வீண் பேச்சு எதுக்கு? பாடத் துவங்குங்கள். தோற்பவள் வெற்றி பெறுபவருக்கு அடிமையாக வேண்டும் என்று கூறினான். இது கேட்டதும் ஈழ தேசத்து பாடினி தன் யாழினை தனது இடது தோளில் சாய்த்து மீட்டி சுதி கூட்டினாள். பின் ஏழிசையும் இனிமையாக பாடினாள். ஈழத்தவளின் இசை தன் காமக்கிழத்தின் பேச்சுக்கு நிகராக பாண்டியனுக்கு இனித்தது. பாணபத்திரன் மனைவியும் யாழினை மீட்டி இன்னிசை வெள்ளம் பொழிந்து அவையோர் மயங்குமாறு கானா அமுதம் செய்தாள். மன்னனின் உள்ள கருத்து இன்னது என்பதை அறியாத அவையோர் அனைவரும் பாணபத்திரன் மனைவி பாடியதை வெகுவாக ரசித்து பாராட்டினார். ஆனால் ராஜராஜ பாண்டியனோ ஈழத்தவளின் பாடலை இனிய கானம் என்று மெச்சி பாராட்டு மழை பொழிந்தான். இதை கண்ட அவையோர் மன்னன் கருத்துக்கு மாறாக தங்கள் கருத்து இருக்க கூடாது என்று கருதி மன்னனோடு சேர்ந்து ஈழத்தவளை தாங்களும் பாராட்டினார். காமக்கிழத்தின் மையலில் வீழ்ந்தமையால் பாண்டியன் நல்லது எது தெரிய தீயது என தெரியாத அறிவிலியானான். பின் அவையோரை நோக்கி, அவையோரே, இன்று ஒரே நாளில் இசைவாதிகளின் வெற்றியை நிர்ணயம் செய்வது இயலாது என்று உரைத்து ஈழத்து பாண்டியனி பாடினியையும் பாணபத்திரன் மனைவியும் அனுப்பி வைத்தான். தன் மாணவிகள் பின்தொடர வர ஈழத்தவள் தன் மனையை அடைந்தார். தன் இசை கேட்டு பாண்டிய நாட்டு வேந்தன் வியந்ததை புகழ்ச்சி என எண்ணி கர்வமும் களிப்பும் கொண்டு படுக்கையில் அமர்ந்திருந்தாள். ஆனால் பாணபத்திரனின் மனைவியோ திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி கண்களில் நீர் வழிய நின்றாள். இறைவா, இது என்ன சோதனை? பாண்டியன் பாராபட்சமாக நடந்து கொள்கிறான். அவனது கருத்தை ஒட்டியே அவையோரும் உள்ளனரே. நடுநிலை காண்போர் எவரும் அவையில் இல்லையே. நான் என்ன செய்வேன்? தமையுள் எனது துன்பத்தை இறைவா தாங்கள் தான் போக்கியருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டி நின்றான். அப்போது பெண்ணே, பயம் கொள்ள வேண்டாம். நாளை நீயே வெற்றி அடையுமாறு யாம் செய்வோம் என்று அசிரி ஒலித்தது. அதனை கேட்ட பாணபத்திரன் மனைவி மன அமைதியும் உவகையும் கொண்டு தன் இல்லத்திற்கு திரும்பினாள். மறுநாள் தன் அரசவைக்கு இசைவாதத்துக்காக இருவரையும் பாண்டியன் வரவைத்து பாட வைத்தான். முன்பு தினம் தான் உரைத்தது போல அன்றைய தினமும் பாண்டியன் ஈழத்தவளின் இசையே இனிமையாக இருந்து என போற்றினான். அவையோரும் அவனதுக்கு மாற்று கருத்து எதுவும் கூறாதவாறு இருந்தனர். அதனை கேட்டு மனம் வருந்தி நின்றாள் பாணபத்திரனின் மனைவி. பின் ஒருவாறு தன்னை தானே தேற்றிக் கொண்டவளாய், பாண்டிய நாட்டு வேந்தே, மனுநீதி தெரிந்த மன்னவரே, நீ ஒரு தலை பட்சமாக பேசுவதை கேட்டு இவ்வையோர் அவ்வாறு சொல்ல துணிந்தனர் போலும். எனவே நடுநிலை கொண்ட சொக்கநாத பெருமான் சந்நிதியில் நாங்கள் இருவரும் பாடுகிறோம். அங்கு நாங்கள் இருவர் பாடுவதை அனைவரும் கேட்கட்டும். எவராவது ஒருவர் மனம் துணிந்து இவளே வென்றவள் என்றுரைத்தால் போதும் என்றுரைத்தார். அது கேட்ட பாண்டியன் மறுபேதும் கூறாது அவ்வாறு செய்யலாம் என கூறினான். அவையும் கலைந்தது. ஈழத்தவளும் பாணபத்திரன் மனைவியும் தம் இல்லத்துக்கு திரும்பினார். மூன்றாம் நாள் சோமசுந்தர பெருமானின் திருச்சந்நிதிக்கு இசைஞானம் கொண்டவரும் புலவர்களும் அமைச்சர்களும் புடைசூழ பாண்டியன் ராஜராஜன் வந்து சேர்ந்தான். பின் இறைவனின் சந்நிதிக்கு இசைவாதிடும் இறைவரையும் அழைத்து பாட அழைத்தான். இன்று எப்படியும் பாணபத்திரன் மனைவிக்கு மனைவி எனக்கு அடிமையாவாள், இதில் ஐயம் ஏதுமில்லை என்று எண்ணிய ஈழத்து பாடினி ஆர்வத்தோடு அங்கு பாட வந்தாள். இறை பக்தியும் கற்பும் கல்வியும் நிறைந்த பாணபத்திரன் மனைவியோ அமைதியின் துருவுருவாய் அவ்விடத்திற்கு வந்தாள். அவையோர் நடுவில் சோமசுந்தர பெருமானும் ஒரு இசை பொறு பெரும் புலவர் போன்று ஆபரணங்களை பூண்டு எழுந்தருளினார். முதலில் ஈழத்து பாடினி வேதிசையை பாடினாள். அவையிலிருந்த சான்றோர் ஏதும் கூறாமல் நின்றனர். அடுத்து பாணபத்திரன் மனைவி பதுமாசனம் அமர்ந்து யாழினை மீட்டு இன்னிசையை ஆராய்ந்து இனிமையோடு பாடினார். சொக்கேசனுக்கு அர்ப்பணம் செய்து பெரு தேவபாணி பாடினார். பாணபத்திரனின் மனைவியின் இசையினை கேட்டு அவையோர் அனைவரும் பேரானந்தம் அடைந்தனர். இம்முறை பாண்டியன் முன்போன்று முடிவு சொல்லிட துணியாது பேசாதிருந்தான். இறைவனின் கருணையால் உள்ள கொடுமை நீங்கிய பாண்டியன் இருவரின் இசையை சீர்தூக்கி ஆராய்ந்து நடுநிலையான மனதோடு பாணபத்திரன் மனைவியை இசைவாதத்தில் வென்றவள் என்று தீர்ப்பு கூறினான்.
அரசன் கூறியவாறு அவையோரும் வழிமொழிந்து மகிழ்ந்தனர். இசைப்புலவரின் ஒருவராக அமர்ந்திருந்த சோமசுந்தர பெருமானும் அற்புதம், இது அற்புதம் என்றுரைத்து மறைந்தருளினான். இறைவன் மறைந்தருளலைக் கண்டு அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். பயத்தால் பாண்டியன் நடுங்கினான். சோமசுந்தர பெருமானின் விளையாடலே என அனைவரும் புரிந்து கொண்டனர். இறைவனின் திருவருளையும் பாணபத்திரர் மனைவியின் பக்தி சிறப்பையும் எண்ணி இன்பம் எய்தினர். இசைவாதத்தில் vendra பாணபத்திரரின் மனைவியை உளமாற பாராட்டிய பாண்டியன் அவளுக்கு முத்தாரங்கள், பொற்கலங்கள், ஆடை ஆபரணங்கள் என அனைத்தையும் அளித்து சிறப்பித்தான். தன்னால் வரவழைக்கப்பட்ட வரவழைக்கப்பட்ட ஈழத்து பழனிக்கு பரிசுகள் பலவற்றை தந்து அவளை தேசத்திற்கு அனுப்பி வைத்தான். அவையோருடன் சோமசுந்தர பெருமானின் சந்நிதியை அடைந்த பாண்டியன் இறைவனுக்கு அரிய பல ரத்தன ஆபரணங்களை காணிக்கையாக வழங்கி சிறப்புகள் பலவும் செய்தான். இறைவனை உளமாற வழிபட்ட பாண்டியன் தெய்வ வலிமை முன்பாக மன்னவர் வலிமை நிற்காது என்று வியந்தான். பின் இறைவனை வலம் வந்த பாண்டியன் மன நிம்மதியோடு அரண்மனைக்கு திரும்பினான். ராஜராஜ பாண்டியன் தன் வாரிசாக சுகுணன் என்ற நல்லதொரு மைந்தனை பெற்று நல்லாட்சி புரிந்து வந்தான். திருச்சிற்றம்பலம்.